إن الحمد لله والصلاة والسلام على رسول الله وعلى آله وأصحابه ومن تبعهم بإحسان إلى يوم الدين. கண்ணியமிகு அல்லாஹுவின் நல்லடியார்களே, அல்லாஹு தஆலா கூறுகிறான், யா அய்யுஹல்லதீன ஆமனு தகுல்லாஹ் ஹக்க துகாத்திஹ். ஈமான் கொண்ட விசுவாசிகளே, அல்லாஹுவை பயப்பட வேண்டிய முறை பிரகாரம் பயந்து கொள்ளுங்கள். வலா தமூதுன்ன இல்லா வஅன்தும் முஸ்லிமூன். நீங்கள் முஸ்லிம்களாகவே தவிர மரணித்து விடாதீர்கள். அல்லாஹுவின் நல்லடியார்களே, வார்த்தைகளில் உண்மையான வார்த்தை அல்லாஹுடைய வார்த்தையாகும். வழிகாட்டுதலில் மிக சிறந்த வழிகாட்டுதல் அல்லாஹுவின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வழிகாட்டிய வழிகாட்டுதலாகும். காரியங்களில் மிக கெட்டது மார்க்கத்தின் பெயரால் மக்களால் ஏற்படுத்தப்பட்ட அனாச்சாரங்கள், சடங்கு சம்பிரதாயங்கள், பிதஆக்களாகும். இந்த சடங்கு சம்பிரதாயங்கள், பிதஆக்கள் அனைத்தும் வழிகேடுகளாகும். அனைத்து வழிகேடுகளும் நரகத்திற்கு செல்லக்கூடியதாகும். அல்லாஹுவின் நல்லடியார்களே, ஒரு முஸ்லிம் மற்றவர்களுடன் அழகான முறையில் பழகக்கூடியவராக இருப்பார். ஒரு முஸ்லிம் மிக எளிமையாக நடக்கக்கூடியவராக, மென்மையாக நடக்கக்கூடியவராக, மக்களுக்கு மிக நெருக்கமானவராக இருப்பார். அல்லாஹ்வின் நல்லடியார்களே, ஒரு முஸ்லிம் மற்றவர்களுடன் இணங்கி வாழ்வார். மற்றவர்களும் அந்த முஸ்லிமுடன் இணங்கி வாழக்கூடியவர்களாக இருப்பார்கள். அந்த அளவிற்கு நல்ல பண்பு கொண்டவராக ஒரு முஸ்லிம் இருப்பார். ஒரு முஸ்லிம் மற்றவர்களை நேசிக்கக்கூடியவராக இருப்பார். மற்றவர்களும் அந்த முஸ்லிமை நேசிக்கக்கூடியவர்களாக இருப்பார்கள். ஒரு முஸ்லிம், உண்மையான முஸ்லிம், அவர் இந்த நல்ல பண்புகளை தன்னிடத்திலே கொண்டு வருவதற்காக வேண்டி முயற்சி செய்யக்கூடியவராக இருப்பார். யார் இந்த நல்ல பண்புகளை கொண்டவராக இருக்கிறாரோ, அல்லாஹு தாலா இந்த நல்ல பண்புகள் கொண்ட முஸ்லிமை நரகத்தை விட்டும் பாதுகாத்து விடுகிறான். நரகம் அவருக்கு ஹராமாக்கப்பட்டு விடுகிறது. அப்துல்லாஹிபின் மஸ்ஊத் ரதியல்லாஹு அன்ஹு அவர்கள் கூறுகிறார்கள், அல்லாஹின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறியதாக, அல்லாஹின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கூறினார்கள், அலா உஹ்பிருக்கும் பிமன் யஹ்ருமு அலன் நார், நரகம் ஹராமாக்கப்படக்கூடிய ஒருவரை உங்களுக்கு நான் அறிவிக்க வேண்டாமா என்பதாக அல்லாஹின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கூறிய பிறகு சொன்னார்கள், யாருக்கு நரகம் ஹராமாகும் என்று சொன்னால், அலா குல்லி கரீபின் ஹையினின் சஹ்லின், மக்களுக்கு நெருக்கமாக இருக்கக்கூடிய, மக்களிடத்திலே மிக மென்மையாக நடந்து கொள்ளக்கூடிய, மக்களிடத்திலே மிக இலகுவாக நடந்து கொள்ளக்கூடியவருக்கு நரகம் ஹராமாகும் என்பதாக அல்லாஹின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கூறினார்கள்.
அல்லாஹ்வின் நல்லடியார்களே, ஒரு முஃமின் மற்றவர்களுடன் பழகும் போது இவ்வாறான நல்ல பண்புகளுடன் பழகக்கூடியவராக, மிக எளிமையாக பழகக்கூடியவராக, மிக நட்புடன் நடக்கக்கூடியவராக இருப்பார். ஒரு உண்மையான முஃமின் அவர் பேசுவதிலும் மிக அழகான பேச்சை கடைபிடிக்கக்கூடியவராக இருப்பார். அவருடைய நாவு அடக்கம் கொண்டதாக இருக்கும். தேவையற்ற வார்த்தைகளை பேசாதவராக, பிறருடைய உள்ளங்களை காயப்படுத்தாமல் பேசக்கூடியவராக இருப்பார். அப்துல்லா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவிக்கிறார்கள், அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கூறியதாக, லைஸல் முஃமினு பித்தஆன், முஃமின் சபிக்கக்கூடியவராக இருக்க மாட்டார். ஒரு முஃமின் அவருடைய பேச்சு என்பது மக்களுக்கு நன்மை ஏற்படுத்தக்கூடியதாக இருக்கும், மக்களை சபிக்கக்கூடியதாக இருக்காது. வலல் லஆன், மக்களை சாபமிடக்கூடியவராக ஒரு முஃமின் இருக்க மாட்டார். வலல் ஃபாஹிஷ், அருவருப்பான மானக்கேடான செயலை செய்யக்கூடியவராக ஒரு முஃமின் இருக்க மாட்டார். வலல் பதி, மிக மட்டமானவராக முஃமின் இருக்க மாட்டார் என்பதாக அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறுகிறார்கள். அல்லாஹ்வின் நல்லடியார்களே, ஈமானுடைய உண்மை தன்மை என்ன தெரியுமா? ஒரு ஈமான் ஒருவருடைய மனதிலே ஒரு இடத்திலே ஈமான் உண்மையாக இருக்கிறது என்று சொன்னால் அந்த மனிதர் ஏனைய மக்களிடத்திலே அழகான முறையில் பழகக்கூடியவராக இருப்பார். அவருடைய பழக்க வழக்கம் என்பது மிக அழகான முறையில் இருக்கும். முஸ்லிம்களை தாண்டி ஏனைய மக்களிடத்திலும் அவர் அழகான முறையில் பழகக்கூடியவராக இருப்பார். அபூ ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவிக்கிறார்கள், அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கூறியதாக, அல் முஸ்லிமு மன் சலிமல் முஸ்லிமூன மின் லிசானிஹி வ யதிஹி. ஒரு முஸ்லிம் யார் என்று சொன்னால் அந்த முஸ்லிமின் மூலமாக ஏனைய முஸ்லிம்கள் பாதுகாப்பை பெறுவார்கள், ஏனைய முஸ்லிம்கள் நிம்மதியை பெறுவார்கள். அந்த முஸ்லிமுடைய நாவிலிருந்தும் அந்த முஸ்லிமுடைய கரத்திலிருந்தும். அந்த முஸ்லிம் நாவினால் ஏனைய முஸ்லிம்களுக்கு தொல்லை கொடுக்க மாட்டார். நாவினால் ஏனைய முஸ்லிம்களுக்கு அவர்களுடைய உள்ளத்தை காயப்படுத்தும் விதமாக பேச மாட்டார். அவருடைய கையினால் ஏனைய முஸ்லிம்களுக்கு தொல்லை கொடுக்க மாட்டார். அதே போல வல் முஃமின், முஃமின் எப்படி இருப்பார் தெரியுமா? அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கூறுகிறார்கள், மன் அமினஹுன் நாஸ், மக்கள் எல்லாம் பாதுகாப்பை நிம்மதியை பெறுவார்கள். அந்த முஃமின் மூலமாக ஏனைய மக்கள், முஸ்லிம்களை தாண்டி முஸ்லிம் அல்லாத ஏனைய மக்கள் எல்லாம் அந்த மோமின் மூலமாக பாதுகாப்பை பெறுவார்கள். அலா திமாஇஹிம், தங்களுடைய உதிரங்கள் மீதும், அம்வாலிஹிம், தங்களுடைய பொருட்கள் மீதும். இந்த மோமின் அவர் நம்முடைய பொருட்களை பாதுகாக்கக்கூடியவராக இருப்பார் என்ற ஒரு நம்பிக்கையை கொடுக்கக்கூடியவராக முஃமினுடைய செயல்பாடு இருக்கும் என்பதை அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கூறி காட்டுகிறார்கள். அல்லாஹ்வின் நல்லடியார்களே, அல்லாஹு தஆலா ஏனைய மக்களுடன் பேசும்போது அழகான முறையில் பேசுமாறு கட்டளையிடுகிறான். அல்லாஹ் கூறுகிறான், வகூலு ஹுஸ்னா, மக்களிடத்திலே நீங்கள் பேசும்போது அழகான முறையில் பேசுங்கள். வகூலு, நீங்கள் பேசுங்கள், லின்னாசி ஹுஸ்னா, மக்களிடத்திலே அழகான முறையில் பேசுங்கள் என்று அல்லாஹு தாலா கட்டளையிடுகிறான். அல்லாஹ்வின் நல்லடியார்களே, யாருடைய ஈமான் பரிபூர்ணமாகிவிட்டதோ, பரிபூர்ணமான ஈமானை தேடக்கூடியவராக யார் இருக்கிறாரோ, எந்த முஃமின் எந்த முஸ்லிம் என்னிடத்திலே முழுமையான ஒரு ஈமான் வர வேண்டும் என்று தேடக்கூடியவராக, ஒரு தேட்டம் உள்ளவராக, ஆசை உள்ளவராக இருக்கிறாரோ, அவர் மீது அவசியமாகும் அவர் மக்களிடத்திலே நல்ல விதமாக நடக்க விரும்புவது அவசியமாகும். நான் மக்களிடத்திலே நல்லவனாக நான் இருப்பேன், மக்களிடத்திலே பழகும் போது நல்ல ஒழுக்கத்துடன் நல்ல பண்பாடுடன் பழகக்கூடியவராக இருப்பேன் என்ற ஒரு ஆர்வம் அவரிடத்தில் இருக்க வேண்டும். அதே போல மக்கள் என்னை நேசிக்கக்கூடியவர்களாக இருக்க வேண்டும், மக்கள் என்னை நேசிக்கக்கூடியவர்களாக இருக்க வேண்டும் என்ற எண்ணம் அவரிடத்தில் இருக்க வேண்டும். தனக்கு எதை விரும்புகிறாரோ அதை ஏனைய மக்களுக்கு விரும்பக்கூடியவராக இருக்க வேண்டும். அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறுகிறார்கள், அனஸ் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் இந்த ஹதீஸை அறிவிக்கிறார்கள், லா யுமின் அஹதுக்கும், உங்களில் ஒருவர் மூமினாக ஆக மாட்டார், ஹத்தா யுஹிப்ப லி அஹீஹி மா யுஹிப்பு லி நஃப்ஸிஹி, தனக்கு எதை விரும்புகிறாரோ அதை மற்ற சகோதரருக்கு விரும்பும் வரை உங்களில் ஒருவர் மூமினாக ஆக மாட்டார் என்று அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கூறி காட்டுகிறார்கள். நம்முடைய ஈமான் பரிபூர்ணமாக வேண்டும் என்று சொன்னால் நமக்கு எதை விரும்புகிறோமோ அதை பிறருக்கு விரும்பக்கூடியவர்களாக இருக்க வேண்டும். நமக்கு எதை வெறுக்கிறோமோ அதை மற்ற மக்களுக்கு வெறுக்கக்கூடியவர்களாக இருக்க வேண்டும். அல்லாஹ்வின் நல்லடியார்களே, ஒரு முஸ்லிம் மக்களுடன் பழகும் போது அவர் அழகான முறையிலே பழகுவார். அவருடைய பேச்சிலே ஞானத்துடன் பேசக்கூடியவராக இருப்பார். நல்ல ஒரு விவேகத்துடன் பேசக்கூடியவராக, அவர் பேசும்போது நல்ல உபதேசங்களை கொண்டு பேசக்கூடியவராக இருப்பார். அல்லாஹு தாலா மூமின்களுக்கு வசியத்தாக கூறுவதை போல தன் நபிக்கு அல்லாஹு தாலா வசியத்தாக கூறி மூமின்களுக்கு உபதேசமாக கூறி காட்டுகிறான். அல்லாஹு தாலா கூறுகிறான், உதுஉ இலா சபீலி ரப்பிக பில் ஹிக்மதி வல் மவ்இதத்தில் ஹஸனா. நபியே, உம்முடைய இறைவனின் பாதையின் பக்கமாக மக்களை நீர் ஞானத்துடன் அழைப்பீராக, அறிவுடன் ஒரு விவேகத்துடன் அழைப்பீராக, வல் மவ்இதத்தில் ஹஸனா, நல்ல உபதேசத்தை கொண்டு அழைப்பீராக, வஜாதில்ஹும் பில்லதி ஹிய அஹ்சன், மிக அழகானதாக இருக்கக்கூடியதை வைத்து அவர்களுடன் நீ தர்க்கம் செய்வீராக. இன்ன ரப்பக ஹுவ அஅலமு பிமன் ضل அன் சபீலிஹ், அவனுடைய பாதை விட்டு வழி தவறியவரை அல்லாஹ் மிக அறிந்தவனாக இருக்கின்றான், உம்முடைய இறைவன் மிக அறிந்தவனாக இருக்கின்றான். வஹுவ அஅலமு பில் முஹ்ததீன், நேர்வழி பெற்றவர்களையும் உம்முடைய இறைவன் அவன் மிக அறிந்தவனாக இருக்கின்றான் என்று அல்லாஹு தஆலா கூறி காட்டுகிறார். ஒரு முஃமின் மற்ற மக்களிடத்திலே பேசும்போது அழகான பேச்சை கையாளக்கூடியவராக இருப்பார், அழகான முறையில் உபதேசம் செய்யக்கூடியவராக இருப்பார். ஒரு உரையாடலில் கொஞ்சம் தர்க்கம் ஏற்பட்டாலும் மிக அழகான முறையை கடைபிடிக்கக்கூடியவராக இருப்பார் என்பதை இந்த வசனம் சொல்லி காட்டுகிறது. அல்லாஹ்வின் நல்லடியார்களே, இஸ்லாம் மனிதன் அவன் சுமூகமாக வாழக்கூடிய கட்டமைப்பை என்ன செய்கிறது? கட்டமைக்கிறது. இஸ்லாம் மனித தன்மையை கட்டமைக்கிறது. நாடு மேம்படக்கூடிய வழிகளை இஸ்லாம் காட்டுகிறது. இஸ்லாம் ஒருவருக்கொருவர் சண்டையிட்டுக் கொள்வதை தடை செய்கிறது. ஒருவருக்கொருவர் பிணக்கு கொண்டு சண்டையிட்டு விலகி செல்லக்கூடிய நிலைகளை இஸ்லாம் தடுக்கிறது. அல்லாஹ் நல்லடியார்களே, இஸ்லாம் உள்ளங்கள் வேறுபடக்கூடிய நிலைகளை தடை செய்கிறது. உள்ளங்கள் எதன் மூலமாக வேறுபடுமோ, அதன் மூலமாக அடிப்படையான நிலைகள் சிதைக்கப்படுமோ, அதை விட்டும் இஸ்லாம் தடை செய்கிறது. தீய எண்ணங்கள் கொள்வதை விட்டும் இஸ்லாம் தடை செய்கிறது. அல்லாஹின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கூறுகிறார்கள், இய்யாக்கும் வவ்வன், எண்ணங்களை விட்டும் உங்களை நான் எச்சரிக்கை செய்கிறேன், தவிர்த்து கொள்ளுங்கள். பிறரை பற்றி தவறான எண்ணம் கொள்வதை விட்டும் தவிர்த்து கொள்ளுங்கள். ஃபஇன்ன வன் அக்தபுல் ஹதீஸ், எண்ணம் கொள்வது பேச்சில் பொய்யானது, மிக பொய்யானது என்பதாக அல்லாஹின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கூறி காட்டுகிறார்கள். உள்ளங்களுக்கிடையில் சந்தேகங்களை ஏற்படுத்தி பிளவுகளையும் சண்டைகளும் ஏற்படுத்தக்கூடிய வீணான எண்ணம் கொள்ளக்கூடாது என்பதை அல்லாஹின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தடை செய்கிறார்கள். அல்லாஹின் நல்லடியார்களே, எனவே ஒரு உண்மையான முஃமின் மற்ற மக்களுடன் நல்ல முறையில் பழகக்கூடியவராக இருப்பார். நல்ல முறையில் பழகக்கூடிய நிலையானது நீதமாக நடப்பதை அது ஊக்கப்படுத்தக்கூடியதாக இருக்கிறது. நீதமாக நடப்பதை ஊக்கப்படுத்தக்கூடியதாக இருக்கிறது. அதே போல மற்றவர்கள் நீதமாக நடக்கும்போது அவர்களை புகழ்ந்து நல்ல முறையில் பேசக்கூடிய நிலையையும் நம்முடைய மார்க்கம் தூண்டக்கூடியதாக இருக்கிறது. அல்லாஹு தஆலா கூறுகிறான், யா அய்யுஹல்லதீன ஆமனு, ஈமான் கொண்ட விசுவாசிகளே, கூனு கவ்வாமீன லில்லாஹி ஷுஹதாஅ பில் கிஸ்த், நீதத்தை நிலைநாட்டக்கூடியவர்களாக, சாட்சியத்தை சாட்சி சொல்லக்கூடியவர்களாக, அல்லாஹ்வுக்காக சாட்சியாளர்களாக நீங்கள் இருங்கள், நீதத்தை நிலைநாட்டக்கூடியவர்களாக இருங்கள். வலா யஜ்ரிமன்னக்கும், உங்களை பாவம் செய்ய வைத்து விட வேண்டாம். ஷனஆனு கௌமின் அலா அல்லா தஅதிலு, ஒரு சமூகத்தாருடன் உங்களுக்கு இருக்கக்கூடிய விரோதம், ஒரு நட்பில்லாத நிலை அவர்களுக்கு நீங்கள் நீதமில்லாமல் நடப்பதை விட்டும் உங்களை தடுத்து விட வேண்டாம். நீதம் தவறி நடக்கக்கூடியவர்களாக ஆக்கிவிட வேண்டாம். அவர்களிடத்திலே நீதமில்லாமல் நடந்து பாவம் செய்யக்கூடியவர்களாக உங்களை ஆக்கிவிட வேண்டாம். இஅ்திலு, நீங்கள் நீதமாக நடந்து கொள்ளுங்கள். உங்களுக்கும் அவர்களுக்கு இடையில ஒரு பகை இருந்தாலும் நீங்கள் பழகுவதிலே பழக்கத்திலே நீங்கள் நீதமாக நடந்து கொள்ளுங்கள். ஹுவ அக்ரபு அதுதான் உள்ளச்சத்திற்கு மிக நெருக்கமானது. வத்தகுல்லா, அல்லாஹ்வை நீங்கள் பயந்து கொள்ளுங்கள். இன்னல்லாஹ ஹபீரும் பிமா தஅமலூன், நிச்சயமா அல்லாஹு தஆலா நீங்கள் செய்யக்கூடிய அனைத்தையும் அவன் ஆழ்ந்து சூழ்ந்து அறியக்கூடியவனாக இருக்கின்றான் என்று அல்லாஹு தாலா கூறி காட்டுகிறான். அல்லாஹ்வின் நல்லடியார்களே, நம்முடைய மார்க்கம் எதிராக நடக்கக்கூடியவர்களிடத்திலும் எதிரான கருத்து கொண்டவர்களிடத்திலும் பேசும்போது கூட அவர்களிடத்திலே நல்ல விதமாக நடந்து கொள்ளுமாறு வழிகாட்டுகிறது. எதிரான கருத்து கொண்டவர்கள் அவர்களுடைய ஹக், அவர்களுடைய உரிமையை பாதுகாக்குமாறு நம்முடைய மார்க்கம் நமக்கு கற்றுத்தருகிறது. நம்முடைய சிந்தனை நம்முடைய கொள்கைக்கு எதிரான கொள்கை கொண்டவங்களாக இருக்கிறாங்க, இருந்தாலும் அவர்களுக்கான உரிமையை நாம் கொடுக்க வேண்டும், அவர்களுக்கான பாதுகாப்பை கொடுக்க வேண்டும் என்பதை மார்க்கம் கற்றுத்தருகிறது. அல்லாஹு தாலா கூறுகிறான், வலா தப்ஹசுன் நாஸ அஷ்யாஅஹும், மக்கள் அவர்களுடைய பொருட்களிலே அவர்களுடைய விஷயத்திலே நீங்கள் குறைவு செய்து விடாதீர்கள் என்று அல்லாஹு தாலா மக்களுடைய உரிமையில் குறைவு செய்வதை விட்டும் தடை செய்கிறான். அவங்க வேறு கருத்து கொண்டவங்களாக இருந்தாலும் சரி, அவர்களுக்கு கொடுக்க வேண்டிய ஹக்கு இருக்கிறது என்று சொன்னால் அதில் குறைவு செய்யாமல் நீதமான முறையில் அழகான முறையில் நடந்து கொள்ளுமாறு அல்லாஹு தாலா வழிகாட்டுகிறார். அல்லாஹ்வின் நல்லடியார்களே, இந்த சிறந்த அல்லாஹு தாலா காட்டக்கூடிய சிறந்த பண்புகள் கொண்டவர்களாக அல்லாஹின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இருக்கிறார்கள். சிறந்த நற்பண்புகள் கொண்டவர்களாக இருக்கிறார்கள், சிறந்த முன்மாதிரியாக இருக்கிறார்கள். அல்லாஹு தாலா நபியை பார்த்து கூறுகிறான், வமா அர்சல்நாக இல்லா ரஹ்மத்தல் லில் ஆலமீன், நபியே உலக மக்களுக்கு உம்மை அருள்கொடையாகவே தவிர நாம் அனுப்பவில்லை. அல்லாஹு தாலா நபி அவர்களை நற்பண்புகள் கொண்டவர்களாக இந்த உம்மத்திற்கு இந்த மக்களுக்கு ஒரு ரஹ்மத்தாக அல்லாஹு தாலா இறக்கியிருக்கின்றான். அல்லாஹுவின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தன்னிலே அருள் உள்ளவர்களாக இருந்தார்கள். நற்குணத்திலும் நல்ல பண்பிலும் அருள் கொண்டவர்களாக இருந்தார்கள். ஏனைய அனைத்து மக்களிடத்திலும் பழகுவதிலும் அருள் குணம் கொண்டவர்களாக நற்குணம் கொண்டவர்களாக அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இருந்தார்கள். அல்லாஹ்வின் நல்லடியார்களே, அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தனக்கு மாற்றமாக நடக்கக்கூடிய இடத்திலும் நல்ல முறை நடந்தார்கள். அவர்களுக்கும் பாதுகாப்பை கொடுக்கக்கூடியவர்களாக இருந்தார்கள். அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடத்திலே சொல்லப்பட்டது, யா ரசூலல்லாஹ், அல்லாஹ்வின் தூதரே, உது அலல் முஷ்ரிகீன், தொல்லை தரக்கூடிய முஸ்லிம்களுக்கு முஃமின்களுக்கு தொல்லை தரக்கூடிய முஷ்ரிக்கின்களுக்கு பாதகமாக நீங்கள் துஆ செய்யுங்கள் என்பதாக சொல்லப்பட்ட போது அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், இன்னி லம் உபஅத் லஆனா, நான் சபிக்கக்கூடியவனாக நான் அனுப்பப்படவில்லை. வ இன்னமா புஇஸ்து ரஹ்மா, நான் அருளாக அனுப்பப்பட்டிருக்கிறேன் என்பதாக அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கூறினார்கள். அல்லாஹ்வின் நல்லடியார்களே, அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அல்லாஹ்வின் பக்கம் மக்களை நெருக்கி வைக்கக்கூடிய, அல்லாஹ்வுடைய அருளின் பக்கம் நெருக்கி வைக்கக்கூடிய மனிதராக அனுப்பப்பட்டிருக்கிறார்கள், இறை தூதராக ரஹ்மத்தாக அனுப்பப்பட்டிருக்கிறார்கள். அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மக்களை அல்லாஹ்வுடைய அருளை விட்டு தூரமாக்கக்கூடியவர்களாக அவர்கள் அனுப்பப்படவில்லை. அல்லாஹ்வின் நல்லடியார்களே, நபி அவர்களைப் போலத்தான் ஒரு மோமின் இருப்பார். அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் எப்படி மக்கள் மீது இரக்கம் கொண்டவர்களாக இருந்தார்களோ அதே போல ஒரு முஃமின் ரஹீமன் பில் ஹல்க், படைப்புகள் மீது அருள் கொண்டவராக, இரக்கம் காட்டக்கூடியவராக, அன்பு காட்டக்கூடியவராக இருப்பார். ஏனைய படைப்புகள் மீது அன்பு காட்டக்கூடியவராக, இரக்கம் காட்டக்கூடியவராக ஒரு முஃமின் இருப்பார். ஒரு முஃமின் ஏனைய மக்களுடைய தேவைகளை நிறைவேற்றி கொடுக்க வேண்டும் என்பதில் முயற்சி செய்யக்கூடியவராக இருப்பார். மற்றவர்களுடைய தேவைகளை என்ன செய்ய வேண்டும்? நிறைவேற்றி கொடுக்கக்கூடியவராக இருக்க வேண்டும். பிற சகோதரர்களுக்கான தேவைகளை நிறைவேற்றி கொடுப்பதற்காக முயற்சி செய்ய வேண்டும். அப்படியாக ஒரு முஃமின் இருப்பார். ஒரு முஃமின் நன்மையை பரப்பக்கூடியவராக இருப்பார், அன்பை பரப்பக்கூடியவராக இருப்பார். ஒருவருக்கொருவர் நேசம் கொள்வதை சமூகத்துக்கு இடையில் சண்டை இல்லாமல், பிரச்சனை இல்லாமல் சமூகம் சுமூகமாக நடந்து செல்லக்கூடிய, இணக்கமாக நடக்கக்கூடிய நிலைகளை பரப்பக்கூடியவராக இருப்பார். அல்லாஹ்வின் நல்லடியார்களே, ஒரு முஃமின் அவர் மென்மையுடன் பழகுவார். இந்த நாடு முன்னேற்றத்திற்காக அவர் முயற்சி செய்வார். நாட்டினுடைய கண்ணியத்தை பாதுகாக்கக்கூடியவராக இருப்பார். ஏனைய மக்களுடைய கண்ணியத்தையும் பாதுகாக்கக்கூடியவராக இருப்பார். அல்லாஹு தாலா இந்த இத்தகைய நற்பண்புகள் கொண்ட முஃமின்களாக என்னையும் உங்களையும் ஆக்கி அருள் புரிவானாக. ஏனைய மக்களுக்கு நன்மையை செய்யக்கூடிய மக்களாக என்னையும் உங்களையும் ஆக்கி அருள் புரிவானாக. சுப்ஹானக அல்லாஹும்ம பிஹம்திக அஷ்ஹது அல்லா இலாஹ இல்லா அன்த அஸ்தக்ஃபிருக வ அத்தூபு இலைக். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.